சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க.
மனுஷன் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேசுறேன் பாருங்க.
அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா தெறிக்க விட்டு போற பாருங்க. சரியான வண்டி பாருங்க. 2014 15 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.25 லட்சம் கேக்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க. 3 ரூபா கேக்குறா, மூணு ஒட்டி காட்டுறேன் சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார்.
அட்டகாசமான அருமையான ஆல்டோ 2012 13 ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர், 2008 மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கும். கஸ்டமர் வரும் 1,55,000 கட் பண்றேன். கிட்டவா பணத்தை கண்ண காட்டு, கம்மியா தரேன், கம்மியா அட்டை தெரிக்க விட வர பாருங்க.
யாருக்கோசம்?
அன்பு செல்வங்களுக்கோசம், அன்பு அங்கிள் ஆண்டிக்கோசம், மாமா சித்தப்பா பெரியப்பா அங்கிள் ஆண்டி ஓர குத்து இடுப்புல குத்து.
அட்டகாசமான டாடா நானோ 2011 12 எவ்வளோ? ரெண்டு ஓனரு எவ்வளோ? கம்மி ரேட்டா சொல்றாங்க கஸ்டமரே. 75,000 கேக்குறாங்க. யாரு குட்டி சரவண காசுக்கிட்ட வந்தா கம்மிங்க. எவ்வளோ? வெறும் கம்மி ரேட்டுங்க. 62,000க்கு டாடா நானோ. யாராலும் குடும்ப ரேட்டு கம்மியா தரேங்க. யாருக்காக? அங்கிளுக்காக, ஆண்டிக்காக, அன்பு செல்வங்க, அன்பு தெய்வங்க. கண்டிப்பா எல்லாரும் கம்மி கம்மி ரேட்டுல கார் கொடுப்பாங்க. டாடா நானோங்க.
பாருங்க, நல்ல வண்டி, தரமான வண்டியை அரியா குட்டி மணியா சரவணனா போட்டி போட்டு நாளைக்கு காலைல 3 வண்டி தெருக்கி கூட போகிறோம் பாருங்க. நேற்று முருகன் கோயில் காலைல போயிட்டு வந்தேன். அந்த விஸ்டா போட்டேன், விஸ்டா சோல்டு. அன்னதானம் போயிட்டு வந்து போயிட்டு அந்த வண்டியெல்லாம் போட்டு வந்தேன். விஸ்டா காலையில் போட்டு சோல்டு ஆகிடுச்சு. அது சேர்த்து போடுறேன் பாருங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். நம்ம எண்ணம் எப்படி இருக்குமோ அது மாதிரி சார். என்ன சார் சொல்கிறது? நம்ம பார்த்தனாக்கா கஷ்டப்பட்டு ஏதோ வண்டி விற்கிறோன்னாக்கா ஏன் வேலையை சொல்கிற, எதுக்கு வேலையை சொல்கிறேன்ற. நான் என்ன சார் பண்ணுறது நான்? இன்னைக்கு பாருங்கள், அந்த வீடியோவில் சொல்லிக்கிட்டு பாருங்க சார், நான் தான் வித்த வேலையை சொல்ல வேணாண்ணா, வாங்கி போன கஸ்டமரே சொல்லி எவ்வளோ வாங்கி வித்தன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் சார். வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. இன்னைக்கு தைப்பூசம் மாதம் அருமையான வண்டி ஒரு வியாபாரம் ஆச்சு பாருங்க. காலையில் முருகன் கோயில் போய் இந்த வண்டி வீடியோ போட்டு வந்தேன். போட்டு கரெக்டாக அரை மணி நேரத்தில் அந்த வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு பாருங்க. அண்ணன் பார்த்தினாக்கா செய்யாருங்களா, பிரம்மதேசத்தில் வந்துக்கிறாரு. நம்ம செய்யார் பக்கட்டம் அங்கேருந்து வந்து கிட்டத்தட்ட என் வீடியோ ஒரு 2 வருஷம் பார்த்துக்கிறாரு. வீடியோ பார்த்துட்டு 2-3 அந்த வண்டி சரியில்லை இந்த மாதிரி பார்த்து எடுத்தாரு. 12 மாடலு 2 லட்சம் 2.25 லட்சம் விற்கிற வண்டியை வெறும் 1,50,000 கேட்டாங்க. அப்புறம் 55 கேட்டாங்க, 60 ரூபாய் கேட்டாங்க. மென்ன பெண்ண பேசி எடுத்துட்டு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். ஐயா எங்கேருந்து வந்து சொல்ல பாருங்க. சொல்லலாம்.
செய்யார் பக்கத்துலேருந்து பிரம்மதேசத்துலேருந்து வந்திருக்கோம். ஒரு மாதமாக அந்த வண்டி தேடி இருந்தோம். நல்ல வண்டியை கிடச்சிது, எடுத்துட்டோம். பார்த்து எல்லோரும் வாங்க. சரவண அண்ணன் பார்த்து எடுத்து கொடுத்துட்டாரு வண்டி.
எவ்வளோ நான் வாங்கி இந்த வண்டியா?
1.65.
என்ன மாடல்னா?
2012.
12.
எல்லோரும் வாங்க.
விலையை சொல்ல வேணான்றாங்க, நீ சொல்லலாம் வேலையா? சொல்லவா சொல்லக்கூடாதா?
சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்தா நீ சொன்னாதான் வருவீங்க. சொல்ல எங்கே தரீங்கண்ணா?
பிரம்மதேசத்துலேருந்து வரோம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் ஒரு வாரமாக வந்து போயிருந்தோம். வண்டி வந்து பார்த்தா 2012 மாடல் பிடிச்சிருந்து ஒன்றரை கேட்டால் ஒரு அண்ணன் அவ்வளோ தரமாட்டாங்கன்னு பேசி கரெக்ட் பண்ணி 1.65 வாங்கி கொடுத்தாரு.
இல்லை உலக பேசு.
ரைட்ண்ணா.
ஓகே.
விலையெல்லாம் சொல்லக்கூடாதுன்றாங்க, விலையை சொன்னால் தான் வாங்குவாங்க. ரைட்ண்ணா. பாருங்க, அண்ணன் பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர், முருகரே நேரம் வந்து வாங்கின மாதிரி பாருங்க. காவி வெடியோட இருக்கிற அண்ணன் நல்லா இருக்கும், நல்லா பாருங்க. செய்யாறு போகுதுங்க, பிரம்மதேசம் போகுது. இந்த வண்டியில் போய் காலைல அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். வண்டியே சேல்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம செய்கிற எண்ணங்கள் தான் எப்பயுமே நம்ம எல்லாம் உயர்வாக்குறது. ஃபஸ்ட்டு கியர் பண்ணா ரைட்ண்ணா. என்ன ஒரு சந்தோஷம் பத்தியா? இவ்வளோ வாங்கி போனோம்னு சொல்கிறாங்க. விற்ற வேலையோ வாங்கின வேலையோ சொன்னால் மட்டும்தான் வண்டி வாங்குவாங்க. வண்டி சொல்லாமல் யாரும் வாங்க மாட்டாங்க. என்னுடைய குளிர் சார், நீ ஆயில் அடி, புகை அடி, பாலிஷ் பண்ணி கொடு, இல்லை சுத்தமாக கொடு, தொடச்ச கொடு, கழுவி கொடு, என்ன வேணா விலை கம்மியாக கொடு. எப்படியா விலை கம்மியாக கொடு, அது வியாபாரம். எல்லாம் வருவாங்க சார், எல்லாத்துக்கும் வாங்க சார். அதை விட்டு நான் பாலிஷ் பண்ண, இத்தை பண்ண, அத்தை பண்ண, பக்காஞ்சா ஏந்த நிமித்த அதெல்லாம் பெருசு சார். விலை கம்மியாக கொடுத்தா எல்லாத்துக்கும் ஆகும் சார். சார் என்னோட ஒரே குறிக்கோள் இல்லை சார், விலை கம்மியாக கொடுப்பேன் சார், டார்கெட் அடிப்பேன் சார். விலை கம்மியாக கொடுப்பேன், டார்கெட் அடிப்பேன் சார். இப்போ இல்லை சார், போன வாரத்தில் 25 வண்டி வித்துறா, விற்று காட்டினா என்னால் முடியும். முடியாத தொட்ட நட்டிங்களே எதுக்கு சார் அந்த வேலை? என்னால் முடியும் சார். சார் காலுக்கு 4 வண்டி சார். தைப்பூசம் அது முருகர் எனக்கு அருள் கொடுத்தா சார், விற்றா சார். நான் 4 வண்டி சார் சொல்லிட்டு வீடு தொடர்ந்து போடுறேன் சார். ஒரு வண்டி போடக்கூடாது, தொடர்ந்து 4 வண்டி 5 வண்டி தொடர்ந்து என்ன மாரி போட சொல்லு சார். நான் காட்டுறேன் சார். நான் மற்றவங்கள பேசி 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 நம்மளுக்கு எனர்ஜி தான் வேஸ்ட்டு, மற்றவங்க பேசுறதே வேஸ்ட்டு. என்னோட ஒரே குறிக்கோள்னா குதிரைக்கு கடிவாளம் போட்டு ஓடணும் சார். முதல்ல வந்து குதிரை மாரி ஓடணும், குதிரை ஜெயிச்சா குதிரை விட வேகமாக ஓடணும் சார். என்னோட குறிக்கோளை அட்டகாசம் வண்டி விட்டுறாதீங்க, நான் தரேன் தெள்ள தெளிவாக. இப்போ உள்ள இன்ஜின்லாம் சுற்றி காட்டுறேன் பாருங்க. பாருங்க, 2 சிங்கக்குட்டி இறக்கி வச்சிரும் பாருங்க. இனிமேல் அடுத்த சிங்கக்குட்டிலாம் அதுதான், விட்டாதீங்க, நல்ல வண்டி தரேன். Top end model, island model, நல்லா இருக்கும் பாரு வண்டி, சரியான வண்டி சார், விட்டுறாதீங்க. ஏபிஎஸ், ஏர் பேக்கு செம்ம டாப்பாக இருக்கும். 20 மைலேஜ், டீசல் வண்டி, 4 டயர் பாருங்க, நச்சுன்னு இருக்கும். Alloy wheel, seat cover, engine, company service ரெக்கார்டோடு sir வண்டியை.
95,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது வண்டி. இந்த இன்ஜினில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எந்த ஒரு இதுவும் இருக்கா சார். இந்த பாலிஷ் போடுறது, டச்சப் பண்ணுறது, பவுட்ரு அடிக்குது, ஃபேரன் லவ்லி அடிக்குது, இதெல்லாம் இருக்கக்கூடாது எங்கிட்டலாம். சூப்பராக வண்டி எடுத்து போவோம் சார். வேலை கம்மியாக கொடுத்தா எல்லாத்துக்கும் போவோம் சார். ஏன்னா வரவங்களாம் என்ன கோட்டீஸ்வரன் சொல்பாளா, வீடுக்கு இதோ இல்லையோ கௌரவத்துக்கு எடுத்து போய் காரை வாங்கி போய் வீட்டுக்கு வச்சு சுற்றுறாங்க சார் எல்லாமே. சூப்பராக
பாருங்க அங்கிளாண்டி, நானும் பாருங்க, இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும், பக்காவாக இருக்க எடுத்து பாங்க. ஒரு சின்ன மிடில் ஃபேமிலிக்கு நல்லா இருக்கும். நானும் அட்டகாசமாக இருக்கும் அங்கிளாண்டி.
ஆல்டோ பாருங்க, இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். புது பேட்டரி அங்கிள் ஆண்டி. வண்டி க்ளீனாக இருக்கும் அங்கிள் ஆண்டி.
ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு வண்டியை.
ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்காது வண்டி.
வா, ஓம் ஒன்று வருது, அது சேர்த்து போடலாம் பாருங்க. இதுக்கோசமே இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு எதிரியை தேடி கூட போடுறோம். எப்படியா சார்? ஒரு ஆட்டத்தில் சூடு பிடிக்குது பாரு, செம்ம சூடு சார், சரியான சூடு சார். 20 வண்டி நான் விற்று காட்டுறேன் சார், அப்போ பார்த்து காட்டுறேன் சார். 20 வண்டியை எண்ணி 6 நாளில் கரெக்டாக 5 நாளில் நான் 20 வண்டி விற்று காட்டல, விற்று காட்டுறேன் சார். என்னால் முடியும் சார், தெரிவிக்க விட்றேன் சார். ஒரு எதிரி இருந்தால் தான் சார் ஒருத்தர் முன்னுக்கு வர முடியும் சார். அது என்னால் முடியும் சார். சார் சரவணுக்கு போட்டி தான் சார் எனக்கு எப்பயுமே. அல்வா அல்வா போறா மட்டும் பட மாட்டா, போட்டி இருக்கணும். அது சம அல்வா. என் இடத்துல இவ்வளோ வண்டி இருக்குது, அந்த விற்கலாம். நான் என்ன சார் பண்ணிட்டேன் அதுக்கு? நான் என்ன சார் பண்ணிட்டோம்? முடியலையா? கல்யாணவா எவ்வளோ வண்டி விற்று காட்டுறேன், நான் காட்டுறவா? கடைசி முட்டியா கடையாண்டவா வந்து பாரு. இன்னைக்கு தைப்பூசம் முருகர் சொல்கிற மாதிரி சார், எண்ணம் போல் வாழ்க்கை சார். ஒருத்தர் என்ற எண்ணம் மொத்தம் என்னைக்குமே நல்லா இருக்கும் சார். கண்டிப்பாக உங்களுக்கு கூட சொல்கிறேன் சார், இப்போ கூட ஒன்று சொல்கிறேன் சார். உன்னால் வண்டி வாங்க முடியலையா, எனக்கு கஷ்டமாகுது, நான் 3 வருஷம் வீடியோ பார்த்தேன், சத்தியமாக உன்னால் முடியும் சார், உன்னால் முடியும். ஏன் முடியாது? கண்டிப்பாக கஷ்டப்படு. பாருங்க, இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு பானை எடுத்து அந்த பானையை வந்து சூடு பண்ணி, எப்படியா சூடு பண்ணி அந்த பானை வந்து சூடு தாங்குறான்னாக்கா நம்ம கஷ்டத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய சக்தி மாரி. அது மாரி பானை ஒன்று சொல்லிட்டோம்ல, ஒரு தங்கத்தை எடுத்து அந்த தங்கத்தை எடுத்து சூடு பண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் திராகம் ஊற்றி நல்லா பண்ணி சுற்றி எடுத்து சமுட்டி அடிச்சு அடிச்சு பலா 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 அடிச்சு பல பலனாக்குனாக்கா தங்கம் எப்படி பல பலன்னு ஆகுது. அதுமாரி தான் கடவுளை நம்ம குத்த சொல்கிறோம், நான் ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறானே, அந்த மாதிரி அடிச்சாதான் நம்ம பத்திரம் பார்த்து தங்க மாதிரி ஆகும். அப்படியே நம்ம வந்து அந்த மாதிரி சுத்தியால் சம்ட்டியால் அடித்து நம்ம வாழ்க்கை அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தா மட்டும்தான் பத்திரம் பார்த்து தங்க மாரி ஆக முடியும் நம்ம. அதனால் இன்பம் துன்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வருங்க. எல்லாம் தாங்கக்கூடிய சக்தி பானை மாரி வாழ கற்றுக்க எப்பவுமே வாழ்ந்தாக்கா. நீ என்னன்னா குண்டால போட்டாலும் அந்த அலுமினிய இந்த சட்டி பானைக்கூடிய அந்த நெருப்பு தாங்கக்கூடிய சக்தி எவ்வளோ இருக்குதோ, மனுஷன் எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதையும் மீறி தாங்கி நம்ம ஒரு வீடு வாங்கணுமோ ஒரு காரு வாங்கணுமோ ஏதோ ஒன்று முயற்சி பண்ணால் அதுக்கு என்னன்னா உழைப்பு, கஷ்டப்படணும் நல்லா, விடவே கூடாது சார். இதெல்லாம் பட்டாக்கா நம்ம இறுதியிலே வந்து அது போய் பகவானை வந்து தெய்வத்தை என்னடா தெய்வம் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது. நம்ம எந்த அளவுக்கு தங்கத்தை வந்து பல பலனாக்குறோமோ அதேமாரி நம்ம வாழ்க்கையும் பத்திரமாத்து தங்கம் மாரி ஆக்கிறதுக்கு நம்ம கையில் தான் இருக்குது. நல்லா இருப்போம், கவலைப்படாதீங்க. போடு 9,000 வீட்டில் செலவு பண்ணு, 1000 ரூபாய் தனியாக போடு. எண்ணி ஒரு வருஷத்துல 11 மாசத்துல காரு நிற்க வச்சு காட்டுறேன் சார். 6 மாசத்துல காரு நிற்க வச்சு காட்டுறேன் சார். உன்னால கண்டிப்பா ஓடு சார். டபுள் டியூட்டி ஓட்டி பாரு, முடிஞ்சா என்ன சைட்டில் இந்த வேலை ஒன்று பண்ணு, விட்டாத சார். சார் காலையில் கஷ்டப்படு சார், முடிய கஷ்டப்படு, எந்த வேலையும் செய், விடாத சார். இந்த பாருங்க, எந்த வேலையும் செய், தப்பே கிடையாது. அதனால் பண்ணுங்க, நம்மளால முடியும். என்ன மாரியோ வரணும்னு ஆசைப்படுறேன் சார் எல்லாருமே. சார் கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்கிறவங்க, மேஸ்திரி வேலை செய்கிறவங்க, சித்தாள் வேலை செய்கிறவங்க எல்லாமே கார் வாங்கணும் சார். என் ஒரே ஆசை சார். சார் நீ பாலிஷ் அடிச்சு கொடு, எதனா கொடு சார், விலை கம்மியாக கொடு சார். அதான் சார் எனக்கு குறிக்கோள். என்னால் உங்களை டாப்பில் என்ன எந்த அளவுக்கு டாப்பில் தூக்கினா அதே மாதிரி உங்களை டாப்பில் வச்சா உங்கள் சொந்தக்காரர் எந்த பந்தக்காரர் எல்லாம் உங்களை டாப்பில் நிற்க வச்சு காட்டுறேன் சார். சரவண எல்லாருக்கும் காரு சார், எல்லாருக்கும் காரு சார். அக்கா, அண்ணன், அண்ணி, தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, மச்சான், வாய், நாத்தனாரு எல்லாரும் வீட்டில் கார் இருக்கணும் சார். குழந்தையா கூட கார் இருக்கணும் சார். விடாத சார், எனக்கு தேவையான கார் இருக்கணும். நீ ஊட்ட கட்டியே தெரியாது சார், கார் நிற்க சார், நிற்க வச்சு காட்டுறேன் சார். நான் இந்த சரவணை எண்ணி என் கடை ஓப்பன் பண்ணுறதுக்குள்ள விற்று காட்டுறேன், தெறிக்கு விட்றேன், எதிரியை பறக்க விட்றேன் சார். நன்றி, வணக்கம் சார். சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அடுத்து பாருங்க, ரெண்டு வண்டி தரமான வண்டி, செம்மையான வண்டி பாருங்க. யாருமே கொடுக்க முடியாத ரேட்டான தர போறேன் பாருங்க. 2012 மாடல், சும்மா தங்க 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 சொக்க தங்க மாதிரி பாருங்க. Titanic AC, power steering, power window, central lock, ரெண்டு ஏர் பேக்ஸ், டம்மால் டம்மால், ரெண்டு ஏர் பேக்ஸ் சும்மா நச்சுன்னு பாருங்க. சரியான வண்டி, விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா இந்த தமிழ்நாடுல இந்தியாவில் நம்பர் 1 டீலர் யாருன்னாக்கா low budget Saravanan. Number 1 dealer மாதிரி போட்டு செம்ம சாத்திரம் பாருங்க. விட்டக்கூடாது சார். யார் தெரியுமா ரேட் தரதுக்கு? இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் 2.25 ரூபா போயிடுது. 2 லட்ச ரூபா கஸ்டமர்ஸ்லாம் பணத்தை கல்ல காட்டு ரெண்டு ஒச்சு காட்டுறேன் சார். எவ்வளோக்கு? 1.90, 1,85,000, 1.75, 1,70,000, 1,65,000 ரூபாயா? பணத்தை கண்ணில் காட்டு சார். என்னால் கொட்டை தருமா? யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம் சார். நல்லா இருக்கும் வண்டி, விட்டுறாதீங்க. தெளிவாக உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்க. கோஸ்
அது
ஒரு வண்டி சூப்பராக வண்டியை நம்ம சேனலை குட்டி சொல்ல போது பாருங்க.
வணக்கம் சார், ராணிப்பேட்டை பட்ஜெட் குட்டி பண்ணி வச்சிருவாங்க.
மனுஷர் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி சரவணன் பேசுறேன் பாருங்க.
அட்டகாசமான அருமையான ஓம்னி 2000
7 மாடலு நான் கொடுக்க போற ரேட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ?
ரெண்டு ஓனரு. எவ்வளோ? 1.60 இல்ல,
1.50 இல்ல, 1.20 இல்ல,
1.40 இல்ல, 1.10 கூட இல்ல.
எவ்வளோதான் ரேட்டு சொல்லி தள்ளுங்களா. வெறும் 1 ரூபாய் குத்துருங்க. எவ்வளோ?
கிட்டவா பணத்தை கண்ணில் காட்டு. இந்த மண்ணு போல அப்படியே தூக்கி வீசுற. கிட்டவா எத்தனை பதினாறு
பணத்தோட வா, பந்தாவா போ.
காரு சூப்பரா இருக்கும் அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க, கம்மியான இதோட கம்மியான ரேட்ல தரேன்.
யாருக்கோசம்?
அங்கிள் ஆண்டி கோசம்,
என் அன்பு செல்வங்களுக்கோசம்,
என் தங்கமான அங்கிள் ஆண்டிய மாமா சித்தப்பா பெரியப்பா ஓய் ஓர குத்து இடுப்புல குத்து.
அட்டகாசமா இருக்கும், விட்டுறாதீங்க அங்கிள். அங்கிள் ஆண்டி ஓம்னி சூப்பராக 2007 மாடல் ரெண்டு ஓட. நான் கொடுக்க ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 1 லட்ச ரூபா சொல்றாங்க. 1 லட்சம் வச்சு கூட கீழே இறங்கி கம்மி ரேட்டில் பண்ணி தருவாங்க.
ஃபர்ஸ்ட் பண்ண சேனல் வர சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பார்த்தா போட்டு லைவ் வர அங்கிள் ஆண்டி. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு. பாருங்க, அட்டகாசம் வண்டி, தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா இருக்கும் பாருங்க வண்டி. விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரொம்ப கம்மியான ரேட் தர போகிறோம் பாருங்க. வெறும் எவ்வளோக்கு? ரெண்டு ஒச்சி தர. பணத்தை கண்ணில் காட்டுங்க, நச்சுன்னு இருக்கும். நீங்க வர்றீங்க, நத்தாடுறீங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கும்முன்னு இருக்கும் சார். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை மாடல் 2012 மாடல் சார். ஓனர் ரெண்டு ஓனர் சார். கிட்டவா டைட்டானியம் மாடல், ரெண்டு ஏர் பேக் சார். டமால் டமால் ரெண்டு ஏர் பேக்கு, நாலு வீல் அலாய் வீலு, எக்ஸ்ட்ரா ஒரு வீல் இருக்குது, அதுவும் தரேன் வாங்க எடுத்துங்க. உள்ள இன்ட்ரி காட்ட போகிறேன், டக்கு டக்குன்னு காட்டு. சூப்பராக போகிற வண்டி. ஆமாம் சார், டீசல் வண்டி சார். தக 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 சார் வண்டி. பா மின மின மினாங்க சார். சூப்பராக வண்டி நச்சுன்னு பாருங்க. ரெண்டு ஏர் பேக்கு. ஐயா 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 வண்டியா இது பா.
யார் யார் இந்த வண்டி எடுக்கிறீங்களா? கல்யாணம் ஆகாதுல்ல, சத்தியமாக கல்யாணம் ஆயிடுச்சு அந்த வண்டியில் மட்டும். இந்த வண்டி மட்டும் யார் எடுத்தாலும் கல்யாணம் ஆகலையா, 40 வயசு ஆச்சா கல்யாணம் ஆகலையா, கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். 45 வயசு கல்யாணம் கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும். 60 வயசுல கல்யாணம் கண்டிப்பாக 65 வயசு கல்யாணம் ஆகிடும். கவலையே படாதீங்க. நல்ல வண்டி, குடும்பத்தோடு போங்க. 4 பேர், குழந்தையே பிறக்கலையா, எல்லாரும் நல்லா இருப்போம் சார், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை, ஜாலியாக இருப்போம் சார், டமாசாக இருப்போம் சார். அதோட இன்ட்ரி காய்ச்சிரு. இந்த வண்டி ஓட போதும். எடு எடு எடு, ஓட ஓட.
இங்கிலாண்டி பாருங்க, சூப்பராக ஓம்னி செம்மையாக இருக்கும், விட்றாதீங்க. சின்ன ஒரு வியாபாரத்துக்கு கூட வச்சுக்கலாம், அழகாக இருக்கும் ஓம்னி. யாருக்கெல்லாம் ஓம்னி பிடிக்குமோ கமெண்ட்ல ஒரு ரெட் கலர் ஆட்டை தட்டி விட்டுருங்க. சிட்டுக்குருவி மாதிரி இருக்குங்க, சின்ன வண்டிங்க.
வண்டி நச்சு நல்லாயிருக்கும். நிறைய வண்டி வந்து பாருங்கள். இந்த வாரம் வந்து 20 வண்டி விற்று காட்ட போகிறேன். சவால் விட்டு அடிக்க போகிறேன். நான் வந்து தோக்கிறதோ தோக்காதோ உங்கள் கையில் தான் இருக்குது. சரவணுக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டால் அது உங்களுக்கு தான். தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்கள். என்னால் நீங்கள் பணத்தை கண்ணில் காட்டுங்க. எவ்வளோ கம்மியாக கம்மி கம்மியாக கொடுத்துட்டு போயினே வந்துடுவேன் நான். யாரை பற்றி எனக்கு கவலை கிடையாது. கம்மி கம்மியாக விற்றுருவேன். வண்டிக்கார துட்டு கொடுக்குறது அப்புறம் பிரச்சனை. கம்மி கம்மியாக கொடுத்து அமுச்சு விட்டு போயினே இருக்கேன். எனக்கு நீங்கள் நல்லா இருக்கணும், அவ்வளோதான் சார். சார் சவால் சார், இது சவால். இந்த வண்டி 20 வண்டி விற்று காட்டுறேன் சார். அப்போ தெரியும் சார் சரவணன் யாருன்னு. விடக்கூடாது. நிறைய வண்டி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் தான் இந்த வீடியோ லைவாக வரும். நம்ம வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு ட்ரிபிள் எஸ் காலேஜ் ஆப்போசிட்டில் இந்த இடம். வந்துடாது, கண்டிப்பாக வந்துடணும். வாங்க, கண்டிப்பாக காரை அள்ளிக்கிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.